அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் விலாகோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மாட்டு பொங்கல், அதாவது பட்டி பொங்கல் அன்னைக்கு பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் பெதப்பம்பட்டிங்கிற கிராமத்தில் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் இந்த கோயிலுக்கு போயிருக்கிறதெல்லாம் வீடியோஸ் போட்டிருக்கேன். எப்போவுமே வருஷ வருஷம் பார்த்திங்கன்னா பொங்கல் அப்போ இது வந்து பெதப்பம்பட்டி எங்கள் வீட்டில் அவரெல்லாம் வந்து சின்ன குழந்தைங்களாக இருக்கிறப்போ வளர்ந்த ஊர், எங்களோட நேட்டிவ் பிளேஸ்ன்னே சொல்லுவாங்க. அதே போல் அவங்களுக்கு அங்கே மாலை கோயில் போகிறதுனாலே எங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் ஜென்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப குஷியாயிரும். ஏன்னா அவங்களோட சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் மீட் பண்ண போகிறோம். அவங்க சின்ன வயசில் என்னென்னவெல்லாம் பண்ணாங்கன்னு அந்த பழைய மெமரிஸ் எல்லாம் அவங்க குழந்தைகிட்ட சொல்லிவிட்டு அவ்வளோ ஒரு எக்ஸைட்டிங்காக கிளம்புவாங்க. கோயிலில் பார்த்திங்கன்னா இந்த பொண்ணு அவங்க அம்மா எல்லாமே மாலை கோயிலில் எப்போவுமே வந்து அந்த மாடு கன்று அதெல்லாம் வந்து உருவாரம் செஞ்சு விற்பாங்க. அது வாங்கி அங்கே வச்சு கும்பிடுறது ஐதீகம். அதே போல் நிறைய பேர் அப்படியே குமிஞ்சு கிடக்கும். பார்த்திங்கன்னா அங்கே அந்த கிராமத்தை சுற்றிலும் இருக்கிற தோட்டம் வச்சுருக்கிறவங்க, மாடு கன்று வச்சுருக்கிறவங்க எல்லாருமே வந்து இது வந்து ஒரு சுயம்புவாக வந்த கிருஷ்ணர் கோயில். இங்கே வந்து சாமி கும்பிட்டு அப்புறம் போய் தான் வந்து ஒரு சிலர்லாம் பட்டி பொங்கல் வைப்பாங்க அப்படிங்கிற இதெல்லாமே இந்த தடவை தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா நாங்கள் நாலு பேரும், அதோட எங்கள் வீட்டில் அவரோட அண்ணா ஃபேமிலி, அண்ணா அண்ணி அவங்க பையன் எல்லாருமே சேர்ந்து தான் போயிருந்தோம். போனப்பவே அக்கா வந்து கொஞ்சம் கோயிலுக்கு பிரசாதமெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்திருந்தாங்க. கிருஷ்ணர் கோவில் அப்படிங்கிறதுனால அவல் சர்க்கரை இதெல்லாம் போட்டு அது ஒரு பிரசாதமாகவும், அங்கேயே பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயருக்கு ஒரு சன்னதி இருக்குது. அதனால் கொஞ்சம் வடமாலை சாத்துறக்காக வடமாலைக்கு உண்டான வடையெல்லாம் கோர்த்துட்டு அது போக வர்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக வடையும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் கோயிலில் திருப்திகரமாக எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்திருந்தவங்களுக்கெல்லாம் பிரசாதம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு, அதுக்கு பக்கமே ரேணுகாதேவி கோயில் இருக்குது. அங்கேயும் வந்து அங்கேயும் நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே மாலை கோவிலில் ரொம்ப விசேஷமாக கடைகள்லாம் போட்டிருப்பாங்க. தூரி அது மாதிரி குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு நிறையா எல்லாம் கொண்டு வந்து போட்டு அந்த ஒரு நாலஞ்சு நாள் பார்த்திங்கன்னா நல்லா ஜே ஜேன்னு இருக்கும். பொதுவாகவே காணும் பொங்கல் அன்றைக்கி நல்லாவே கூட்டமாக இருக்கும். அதாவது பூப்பொங்கல்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு பொங்கல், அடுத்து மாட்டுப்பொங்கல், அடுத்தது பூ பொங்கல்னு சொல்கிற அன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா மாலை கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ரொம்ப கூட்டமாக இருக்கும்போது நம்ம போய் சாமி கும்பிட்றது இது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி நாங்கள் எங்கள் ஃபேமிலி பார்த்திங்கன்னா பட்டி பொங்கல் அன்னைக்கே போயிடுவோம். ஆனால் அதுவுமே இந்த வருஷம் நாங்கள் போன வருஷம்லாம் போனது, அதுக்கு முன்னத்த வருஷம்லாம் போனதை விடவே இந்த வருஷம் அதே கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது.
அதே போல் கடைக்கு பார்த்திங்கன்னா அப்போது ட்ரெண்டிங்காக என்ன வந்து அதிகமாக சேல் ஆகுமோ அந்த கடைகள்லாம் கொஞ்சம் நிறையாவே எப்போவும் போடுவாங்க. நாங்கள் எப்போ போனாலுமே நான் வந்து ஞாபகார்த்தமாக கோவிலுக்கு வருஷம் ஒரு தடவை வர்றோம், ஞாபகார்த்தமாக கண்டிப்பாக ஏதாவது வாங்கணும்னு சொல்லி கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கிட்டு வருவேன். அதே போல் இந்த தடவை பார்த்திங்கன்னா செராமிக்கில் நம்ம பூஜை ரூமில் ஊதுபத்தி குத்தி வைக்கிற ஸ்டாண்ட் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதாவது தாமரை மாதிரி சென்டரில் ஹோல்ஸ் போட்டு அதில் வந்து நம்ம பத்தி குத்தி வச்சிட்டோம்னா அது பத்தி எரிய எரிய அந்த சாம்பலெல்லாம் அதுக்குள்ளே விழுகிற மாதிரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது அப்புறம் கொஞ்சம் டைனிங்கில் வைக்கிறதுக்கு ஒரு ஜார் செட்டு அதுவும் வாங்கிட்டு அப்படியே உள்ள கடை வீதியெல்லாம் சுற்றி பார்க்குறக்கு ஒவ்வொரு கடையாக பார்த்துக்கிட்டே பேசிக்கிட்டே அப்படியே போக ஆரம்பிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் மதியம் லன்ச் சாப்பிடாமையே கிளம்பிட்டோம். நாங்கள் ஈவினிங் டைம் தான் போயிருந்தோம். போயிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் பஜ்ஜி போண்டா டீ காஃபி இதெல்லாம் குடிக்கலான்னு குடிச்சிட்டு இந்தெல்லாம் பார்க்கும்போது அடசெட் கடையை பார்த்துட்டாங்க. விடுவாங்களா நம்ம பிள்ளைக? உடனே சரி அடசெட் நாங்கள்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நின்று அடசெட்டெல்லாம் சாப்பிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே தூரியெல்லாம் ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதிக கூட்டம் இல்லை, இருந்தாலும் அவங்க வந்து ஜனங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக எல்லாம் லைட்ஸ் எல்லாம் போட்டு ஆன் பண்ணிட்டாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் இருட்டும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த லைட் வெளிச்சத்துக்கும் அந்த தூரிகளோட இதுக்கும் அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் ஒவ்வொரு ஸ்டாலாக அப்படியே பார்த்துக்கிட்டு வரும்போது இந்த ரிங் போடுறதை பார்த்ததையும் உடனே எல்லோரும் நான் போடுறேன் நீ போடுறேன்னு சொல்லி லைனாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க போடுறது எல்லாம் அழகாக நான் வீடியோ எடுத்துகிட்டு திரும்ப நானும் அக்காவும் நாங்களும் போடுறோம், நாங்கள் ரெண்டு பேரும் தான் இன்னும் போடாமல் இருக்கோம்னு சொல்லிவிட்டு எங்களுக்கும் ரிங் எடுத்து கொடுங்கன்ட்டு அப்புறம் நாங்களும் போட்டோம். ஆனால் யாருக்குமே ஒருத்தருக்கு கூட ஒரு ப்ரைஸும் கூட இல்லை. ஆனால் இதெல்லாம் ஒரு நல்ல சந்தோஷமான இதாக இருந்தது. வீடியோ பார்க்குற உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் இது மாதிரி திருவிழா இதுக்கு போகிறது பிடிக்கும், அதில் இருக்கிற சின்ன சின்ன அந்த விளையாட்டுகள் இதெல்லாம் விளையாடுறது பிடிக்கும் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ முடிய போகுது. வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பொறுமையாக அப்படியே அதெல்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே அப்படியே வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே வயிறு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு அக்கா பைனாப்பிள் கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் உப்பு மிளகா அப்படியெல்லாம் கொஞ்சம் தூக்கலாக போட்டு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அது கூடவே எப்போவுமே இந்த தேர் திருவிழா அப்படின்னாலாம் இந்த வந்து இது மாதிரி ஸ்நாக்ஸ் கடைகள்லாம் போட்டிருப்பாங்க. பார்க்குறக்கும் கலர்ஃபுல்லாக இருக்கும். கிராமத்து கடைகள் அப்படிங்கிற இதில் அது வாங்கி சாப்பிட்றதுக்கும் நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. எனக்கு பொதுவாக இந்த மிட்டாய் ரொம்ப பிடிக்கும். கலர் கலராக அது ஒரு மாதிரி சாக்பீஸ் மிட்டாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பாக்கெட்டும் வாங்கிட்டு அப்படியே அழகாக அதையெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டோம்.
வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பார்க்குறவங்க மறக்காமல் சஞ்சுமாஸ் vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் என்னென்ன வீடியோஸ் எல்லாம் போடலாங்கிற சஜஷனை உங்கள் கிட்டேருந்து எதிர்பார்க்குறேன்.